DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கொடையே எல்லாவற்றிலும் சிறந்தது என்பதற்கு ஒரு சிறு கதையை கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு நகரத்திலே ஒரு பெரிய தொழிலதிபர் இருக்கின்றார். அவர் தன்னுடன் வேலை செய்கின்ற தனது நிறுவனத்திலே வேலை செய்கின்ற அனைவரையும் அன்புடன் பராமரித்து அவர்களுக்கு உரிய ஊதியத்தை சரியான முறையிலே கொடுத்து அவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருந்து தானும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர்களை மட்டுமல்ல, தனது குடும்பத்தையும் மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். ஒரு முறை இவருடைய மனைவியும் அவருமாக கடைக்கு செல்கின்றார்கள். கடைக்கு சென்று அந்த அவர்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாவற்றையும் வாங்கி காரிலே வைத்துவிட்டு ஒரு உணவு விடுதிக்கு செல்கின்றார்கள். அங்கு போய் வடிவாக சாப்பிட்டு விட்டு திரும்பி வரும்போது அவர்களுடைய அந்த காருக்கு அருகிலே ஒரு வயதான பாட்டி ஒருவர் இருந்து, தம்பி தர்மம் தாருங்கள் என்று ரெண்டு கரங்களையும் குவித்து பிச்சை கேட்கின்றார். இவற்றை கண்டும் காணாமல் அந்த மனைவி போக அந்த கணவர் என்ன செய்கின்றார் என்றால், அந்த தொழிலதிபர் ஒரு நூறு ரூபாய் பொக்கெட்டில் இருந்து ஒரு நூறு ரூபாய் காசை எடுத்து அந்த பாட்டியினுடைய கையிலே, அந்த பிச்சைக்கார பாட்டியின் கையிலே கொடுத்து விட்டு திரும்பிய போது அங்கே அந்த மனைவி பேசுகின்றாள். இந்த ரோட்டில் இந்த பிச்சைக்காரிக்கு ஒரு அஞ்சோ பத்தோ கொடுத்துட்டு வாரதுக்கு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாவை கொடுத்துட்டு வாரியல் என்று சொல்லி சொல்கின்றார். அப்பொழுது அந்த கணவன் சிரித்தபடியே சொல்கின்றார், இன்று உனக்கு நகைகள், உடுப்பிடவைகள், செருப்பு, கேன்பேக்கு, பிள்ளைகளுக்கு உடுப்புகள் என்று நாங்கள் லட்சக்கணக்காக செலவு செய்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஹோட்டலில் போய் வடிவா சாப்பிட்டு வந்திருக்கின்றோம். ஆனால் இவ என்னத்தை கேட்கிற அந்த பாட்டிக்கு ஒரு நூறு ரூபாக கொடுத்தோம். அவர் ரெண்டு வேளை சாப்பாடை சாப்பிடுவார். அந்த ரெண்டு வேளை சாப்பிடும்போது அவருடைய மனம் எங்களை வாழ்த்தும், அந்த வாழ்த்துத்தான் எங்களை வாழ வைக்கும் என்று சொல்கின்றார். என்று சொல்லிய போது அந்த ஏக்கத்தோடு அவரை பார்த்து கொண்டு நிற்கின்றாள் அந்த மனைவி. அப்போது இந்த கணவன் சொல்கின்றார், இந்த வாழ்க்கையிலே எங்களுக்கு மூன்று விடயங்கள் எம்மை கேட்காமலே வந்து சேர்க்கின்றன. ஒன்று இயலாமை, இரண்டாவது நோய், மூன்றாவது மரணம். இது எங்களுக்கு எந்த நேரத்திலும் வரலாம். ஆகவே நாங்கள் அந்த எங்களுடைய இயலாமை, எங்களுடைய நோய், எங்களுடைய மரணம் போன்றவற்றை எங்களுக்கு தள்ளி போடுவது இவ்வாறான தர்மங்களை நாங்கள் செய்வதன் மூலம்தான் அது எங்களை தள்ளி போக வைக்கின்றது. ஆகவே அந்த நாங்கள் தர்மங்களை செய்வதன் மூலம் நாங்கள் ச இந்த எங்களுடைய வா சாவை தள்ளி போடலாம் என்று சொல்லி கூறுகின்றார். அதை இது தான் செய்த தவறை உணர்ந்து அங்கே தலை குனிந்து நிற்கின்றாள் அந்த மனைவி. ஆகவே அன்பானவர்களே, எங்களிடம் இந்த மூன்று விடயங்களும் எப்ப வரும் எங்களுக்கு என்று தெரியாது. இயலாமை எங்களுக்கு எப்பவும் வரலாம், அதே போல நோய் எங்களுக்கு எப்பவும் வரலாம், மரணம் எப்பவும் வரலாம். ஆகவே இவற்றை நாங்கள் தள்ளி போட வேண்டும் என்றால் நாங்கள் எங்களால் இயன்றதை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். எங்களால் செய்யப்படுகின்ற சேவைகள், எங்களால் கொடுக்கப்படுற மற்றவர்களுக்கு செய்யப்படுற நல்ல விடயங்கள் எங்களை எங்களுடைய உயிரை தக்க வைக்க, எங்களை நீண்ட காலம் வாழ்வதற்கான ஒரு ஆரோக்கியமான வாழ்வை இறைவன் எங்களுக்கு தருவான். ஆகவே நாங்கள் இயலாமையை கண்டு துவ துவளாமல், நோயை கண்டு துவளாமல், மரணத்தை கண்டு பயப்படாமல் நாங்கள் அந்த நாங்கள் இந்த சேவைகளை செய்து வந்தோமே ஆனால் இறைவன் எங்களை காப்பாற்றுவான். ஆகவே எல்லாவற்றிலும் உயர்ந்தது நாங்கள் செய்கின்ற சேவைதான் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.